வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் எஃப்எம். நான் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போட போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ இதை குறித்து பார்க்க போனால், இன்சூரன்ஸில் நாமினி அப்பாயின்ட் பண்ணுறதை செட் பண்ணுறதை பற்றி ஒரு விழிப்புணர்வு தகவல் பார்க்க போகிறோம். இன்சூரன்ஸில் நாமினி செட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாமினி வந்து ஒரே இன்சூரருக்கு வந்து ஒரு நாமினி தான் செட் பண்ணுறாங்க. அது மாதிரி இல்லாமல் வந்து ஒன்று அல்லது இரண்டு நாமினி கூட செட் பண்ணிக்க முடியும். இல்லை அவங்க விருப்பத்தின் பேரில் வந்து நாமினி செட் பண்ணிக்கலாம். அதில் வந்து பர்சன்டேஜ் வந்து 50-50ஆக இருக்கலாம், இல்லை 50 30 20 அந்த ரேஷியோவில் இருக்கலாம் நாமினி செட் பண்ணும்போது. இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னா மூணு வகைகள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா life insurance, health insurance, motor insurance சொல்லுவாங்க. இந்த மூணு வகையில் வந்து நாமினி செட் பண்ணும்போது வந்து அவங்க விருப்பத்தின் பேரில் வந்து நாமினி செட் பண்ணிக்கலாம். இதை பற்றி நிறைய பேருக்கு விழிப்புணர்வு இல்லை. ஏன்னா வந்து லைஃப் இன்சூரன்ஸில் வந்து குழந்தைங்க ஒன்று இல்லை ரெண்டு குழந்தைங்க இருக்கும்போது வந்து அவங்க வந்து நாமினி எப்படி செட் பண்ணுறதுலாம் கன்ஃபியூஷன் வரும். அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த விழிப்புணர்வு வீடியோ போடுறோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.